எந்த ஸ்கூல்ல சேர்ந்தாலும் படிக்கும் குழந்தை, நாம வீட்டுல கரெக்டா இருந்தா. இந்த சாப்பாடுன்றது சாதாரண விஷயம் நினைச்சுக்காதீங்க. நல்ல சாப்பாடு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச நேரத்துல கொடுத்தீங்கனாலே சார் பாதி நம்ம கையில இருப்பாங்க. இந்த உப்புமா இருக்கே, சில பேர் கொடுமையா பண்ணுவான் பேஸ்ட் மாதிரி. ஆனா அந்த உப்புமா அப்படி பண்ணக்கூடாது சார். முதல்ல என்ன கொடுத்தாலும் அதை பத்தி ரசமா பசங்க கிட்ட பேசணும். அதுக்கு நமக்கு நேரம் வேணும். அந்த நேரத்தை பெற்றோர்கள் செய்து கொள்ள வேண்டும். ஐயோ, நம்ம வந்து நைட் நம்ம கூட அம்மா அப்புறம் நமக்கு பிடிச்ச சாப்பாடை நம்ம கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த பழைய சாதத்தை அம்மா சாப்பிடுவாங்க, மரியாதைக்கு நம்ம சாப்பிடலான்னு குழந்தைங்களுக்கு தோணும். ட்ரைனிங் தாங்க முக்கியம். நம்ம அதை செய்யறது கிடையாது. ஏன்னா நமக்கு பேச நேரம் கிடையாது. பேசணும், நிறைய குழந்தைங்க கூட பேசணும். அவன் சந்தோஷத்துக்காக விளையாடட்டும், அவன் சந்தோஷத்துக்காக பாடட்டும், அவன் சந்தோஷத்துக்காக ஆடட்டும். அவன் அச்சீவ் பண்றதுக்காக எதையுமே இந்த உலகத்துல கத்துக்க வேணாங்க. அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக கத்துக்கட்டும்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த குழந்தை பிறக்கின்ற பொழுதே எந்த ஸ்கூல்ல இந்த குழந்தைய சேர்க்கணும், எந்த ஸ்கூல்ல சேர்ந்தாலும் படிக்கும் குழந்தை, நாம வீட்டுல கரெக்டா இருந்தா. இந்த குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துட்டு இந்த எல்கேஜியில் யூகேஜிலேருந்து முடிச்சு ஸ்கூல்லேருந்து ஒரு ஒரு கிரேடாக பாஸ் பண்ணிட்டு போகும்போது இந்த ஸ்கூல் வாசல்ல சாயங்காலம் பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை பிக்கப் பண்ணிக்க வருவாங்க. ஷாம்லா அழகாக சொன்னாங்க, இந்த பிக்கப் பண்ணிக்கிற நிமிஷத்துலேயே டைரியில் இது பண்ணிட்டியா, அதை முடிச்சிட்டியா, இதை முடிச்சிட்டியா, அந்த டீச்சர் என்ன சொன்னாங்க, இது வேண்டாமே. ஸ்கூல் வாசல்ல குழந்தைய போய் பார்க்குற போது இன்னைக்கு என்ன டிஃபன் தெரியுமா, சூப்பராக ஒரு டிஃபன் பண்ணியிருக்கேன்னு சொன்னாக்க அந்த நிமிஷமே அந்த வீட்டுக்கு வரணுன்ற ஆசை முதல்ல அந்த குழந்தைக்கு வரும். அப்பா அம்மா வந்தாங்கன்னா இன்னைக்கு உற்சாகமாக எதனா ஒன்று சொல்ல போறாங்கன்னு. இந்த சாப்பாடுன்றது சாதாரண விஷயம் நினைச்சுக்காதீங்க. குழந்தைகளை நம்முடைய பக்கத்துல ரொம்ப ஈஸியா திருப்பறதுக்கு முக்கியமான டூல் என்னன்னாக்க நல்ல சாப்பாடு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச நேரத்துல கொடுத்தீங்கனாலே சார் பாதி நம்ம கையில இருப்பாங்க. சாப்பாடு ரொம்ப சாதாரண கிடையவே கிடையாது. நமக்கு நூறு எதிரி இருந்தாலும் ஒரு நல்ல சாப்பாடு இருந்தாக்க குழந்தைங்களை நம்ம பக்கம் கூட்டிட்டு வந்துடலாம். ஆனா அந்த சாப்பாடை பத்தி நமக்கு என்னன்னாக்க இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் சொல்றாங்க, மருத்துவர் ஐயா சொன்னாரா யார் சொன்னாங்க நீங்க ஞாபகம் இல்லை, என் குழந்தை நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான், என் பொண்ணு நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. சார் அப்படி ஒரு பேரண்ட்டுக்கு ஒரு நிலைமை வந்துட்டா அதை விட ஒரு அவமானகரமான சூழல் வேற எதுவுமே கிடையாது. அது எப்படி சார் நம்ம குழந்தை நம்மளை கேட்காம போகும்? உங்கள் குழந்தைகள் பிறந்த நாளிலே இருந்து சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாசம் எட்டு மாசம் குழந்தை இருக்கும். அந்த பேரண்ட்டு எப்படி குழந்தைய கூட்டிட்டு வருவாங்க, சாப்பாடு ஊட்டிட்டு இருப்பாங்க கிண்ணத்துல சாதம் வச்சு. என்னன்னா சாப்பிடவே மாட்டேன்றாங்க, ஒரே அடம், அவன் நினைச்சதை தான் செய்வான் அப்படின்னு ரொம்ப பெருமிதமா பேசிப்பாங்க. அவன் நினைச்சதை தான் அவன் செய்வான் அப்படின்னா நீ எதுக்கு பேரண்டா உட்காந்துருக்க அந்த வீட்டுல கிண்ணத்துல சாதத்தை வச்சுக்கிட்டு? சரி, மொத தடவை ஒரு குழந்தைக்கு நாம நோ சொல்ற பொழுது அந்த நோ ஃபேர்மாவும் கன்சிஸ்டண்டாவும் கடைசி வரைக்கும் நீடிக்கணும். இந்த மிட்டாய் வேணும் அப்படின்னு அழுதா இந்த மிட்டாயை தவிர உலகத்துல எது வேணா வாங்கி தருவேன்டா, ஆனா இந்த ஒரு மிட்டாய் மட்டும் வாங்கி தர மாட்டேன். இதை சொல்றதுக்கு உங்களுக்கு கடைசி வரைக்கும் மன உறுதி இருக்கா? என் பையன் அப்படியே அப்செட் ஆயிடுவான், அவன் வாந்தி எடுத்துருவான், ஜுரம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணு. எங்க அம்மாவும் அப்பாவும் என்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாலும் பண்ணுவாங்களே தவிர கூடாதுன்ற ஒரு விஷயத்தை எனக்கு செத்தாலும் வாங்கி தர மாட்டாங்க அப்படின்றது உங்க குழந்தை மனசுல என்னைக்கு இம்ப்ரெஸ் ஆகுதோ சார், அன்னைக்கு இருக்காங்க உங்க குழந்தைங்க உங்க கையில. ஆனா நம்ம இதை செய்ய மாட்டோம். ஏன்? நோ சொல்லிட்டாலே நமக்கு நம்ம குழந்தை இதை சாப்பிட மாட்டேங்கிறோம், அதை துப்பிடுறோம். அதை தான் சார், குழந்தைகளுக்கு வேப்பம்பூ கொடுத்து பழகுங்கள், குழந்தைகளுக்கு மணத்தக்காளி கொடுத்து பழகுங்கள், குழந்தைகளுக்கு கீரை கொடுத்து பழகுங்க. இதெல்லாம் மருத்துவர் சொன்னதனோட ஒரு பகுதி. ஆனால் ஒரு தாயாக நான் இதை சொல்லுகிறேன். நாம வைக்கிற ஃபுட்டு தான் சார் அந்த குழந்தைங்களுக்கு முக்கியமான விஷயம். அதை நாம செய்யறது கிடையாது. அதை ஏன் செய்யறது கிடையாதுன்னா அதுல ஒரு டெக்னிக் இருக்கு சார். குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல ஒரு பெரிய டெக்னிக் இருக்கு. சிவராமன் சாரோட மெடிக்கல் ஆஸ்பெக்டை சொன்னாரு, அதனோட ஒரு ஹியூமன் ஆஸ்பெக்டை சொல்றேன். ஏன்னா நான் நான் பழகுனது என் வாழ்க்கையில. என் பொண்ணுகிட்ட கேட்பேன், என்ன எனக்கு என்ன டிஃபன் வேணும்னு. அவ ஏதாவது ஒன்று சொல்லுவா, இது வேணும் அது வேணும், எதையோ ஒன்று சொல்லுவா. ஆ சரி பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அதை பண்ணி கொடுத்துருவேன். நான் போய் என்ன பண்ணுவேன், வீட்டில் கார்த்தால பண்ண சாதம் இருக்கும், பாக்கி இருக்கும். அதில் வந்து ஒரு வீட்டில் பண்ண ஒரு பருப்பு பொடி எதையாவது போட்டு அதை எடுத்துகிட்டு வந்து தட்டில் எதிர வச்சு உட்காருவேன். அவன் சாப்பிட முடிக்கும்போது, நீ மட்டும் நல்லா சாப்பிட்ற, எனக்கு ஏமா அதை கொடுத்த, நீ கேட்டதை உனக்கு நான் கொடுத்துட்டேன்ல, நான் என்ன சாப்பிட்டா உனக்கு என்ன அப்படிம்ப. இல்லை எனக்கும் அந்த சாதம் தான் வேணும்பா. இப்போ கார்த்தால சாப்பாடு மிஞ்சிச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாம ஒரு பருப்பு பொடி இருந்தால் அதை போட்டு சாப்பிடலான்றத நம்ம அவங்களுக்கு அறிவுரையா சொன்னா கேட்க மாட்டாங்க. உனக்கு பிடிச்ச தோசை வாத்து கொடுத்துடல, ஆனால் நான் இப்போ சூப்பராக அதே பருப்பொடி சாதம் சாப்பிட போறேன்னும் போது அவங்களுக்கு நம்ம கூட ஒரு சின்ன காம்படிஷன் எப்பவுமே இருக்கு சார் குழந்தைங்களுக்கு. அப்ப நானும் அதை சாப்பிடுவேன்னு வருவாங்க. நோ, பருப்பு பொடி சாதத்தை நேரா சாப்பிடுன்னு சொல்லாம ரிவர்ஸ் தியரியில நீங்க சொன்னீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு டியூன் ஆகி வருவாங்க.
இது நிறைய விஷயத்துல இருக்கு, நிறைய விஷயத்துல இருக்கு. ஒரு ஒரு சாப்பாடை சாப்பிடுன்னு சொல்றதை விட அந்த சாப்பாடை எப்படி ப்ரிப்பேர் பண்றோம், அந்த சாப்பாடை சாப்பிடும்போது என்னெல்லாம் நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்குன்றத நம்மளால அழகாக பேச முடியும் என்றால், ரசமாக பேச முடியும்னா அந்த பசங்களை ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சாப்பாடுக்கு கொண்டு வந்துட முடியும். சார் ஒன்றுமே இல்லாத ஒரு உப்புமா, ஐயோ உப்புமாவான்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த உப்புமாவை பற்றி நாம் பேசுகிறோம்ல, பேசுறதுல அந்த குழந்தைங்களுக்கு உப்புமா பிடிக்கணும். இந்த உப்புமா இருக்கே, சில பேர் கொடுமையாக பண்ணுவான் பேஸ்ட் மாதிரி, ஆனால் அந்த உப்புமா அப்படி பண்ணக்கூடாது. எங்கள் அம்மா ஒரு உப்புமா பண்ணுவாங்க, எப்படின்னா அந்த வெங்காயம் வெந்திருக்கும், ஆனால் ஓவராக வெந்திருக்காது. அந்த கேரட் அதில் கொஞ்சம் வெந்திருக்கும், ஆனால் வந்து அது அந்த ஸ்வீட்னஸ் மாறாமல் இருக்கும். அந்த பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதை வேக வச்சிருப்பாங்கன்னா அது கலர் மாறி இருக்காது. இது எல்லாத்தையும் ஒன்றா அதில் போட்டு அந்த ரவையை வந்து மணல் மணலாக நெய் இருக்கிற மாதிரி பண்ணிட்டு அது மேலே கொஞ்சோண்டு சாம்பார் அப்படி சைடில் வச்சு சாப்பிடும் போது இல்லை அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, ஒன்றுமே இல்லாத அல்ப உப்புமான்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோமா, இவ்வளோ விஷயம் இருக்கா, அது என்னதான் உப்புமான்னு பார்த்துடலான்னு பசங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஆனால் நமக்கு என்ன பிரச்சனைனா, கட கட கடன் பண்ணி வச்சு இந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடும்போம். சார் முதல்ல என்ன கொடுத்தாலும் அதை பற்றி ரசமாக பசங்க கிட்ட பேசணும். அதுக்கு நமக்கு நேரம் வேணும். அந்த நேரத்தை பெற்றோர்கள் செய்து கொள்ள வேண்டும். இதை செஞ்சால் மட்டும்தான் ஃபுட்டு ஹேபிட்ஸில் குழந்தைங்களுக்கு எப்பயுமே ஒரு அணுக்கம் நம்ம கிட்ட வரும். ரெண்டாவது, சாதம் பண்ணி கொடுத்தேனே சாப்பிட்டியா அப்படின்னு கத்த வேண்டாம். டப்பா வீட்டுக்கு வந்ததா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டியா அம்மா ஒன்றும் ப்ராப்ளம், நம்ம பார்க்க போகிறோம் ஓப்பன் பண்ணி டப்பா எடுத்து ஓரமாக வைங்க, நைட்டு நல்ல சாப்பாடு கொடுங்க, நீமா அப்படிம்பா, நான் சாப்பிட்றேன், சாப்பிடு, என் கூட சாப்பிடு, நீ சாப்பிடு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவங்க சாப்பிட்டு முடிச்சப்புறம் அந்த டப்பாவில் கொடுத்த பழைய சாதம் இருக்குல்ல மத்தியானம் லஞ்சு, அந்த பாக்கியை ரெண்டு நாள் நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நம்ம வந்து நைட்டு நம்ம கூட அம்மா அப்புறம் நமக்கு பிடிச்ச சாப்பாடை நம்ம கூட சாப்பிட மாட்டாங்க, இந்த பழைய சாதத்தை அம்மா சாப்பிடுவாங்க, மரியாதைக்கு நம்ம சாப்பிடலான்னு குழந்தைங்களுக்கு தோணும். அம்மா மேல ஆசை இருக்க குழந்தைங்களுக்கு நிச்சயமா தோணும். அப்ப ட்ரைனிங் தாங்க முக்கியம். நம்ம அதை செய்யறது கிடையாது, ஏன்னா நமக்கு பேச நேரம் கிடையாது. பேசணும், நிறைய குழந்தைங்க கூட பேசணும். நம்ம நான் குழந்தைங்கிட்ட என்னங்க பேசுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஒரு ஒரு குழந்தைகிட்ட பேசுறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு குழந்தைங்களோட ஹெல்த்தை பத்தி இங்க நிறைய பேசுனாங்க. நாம என்ன நினைக்கிறோம், ஒரு குழந்தை எனக்கு ஒரு கேம் பிடிக்குதுன்னு சொல்றான், அது கிரிக்கெட்டா இருக்கட்டும், அது ஹாக்கியா இருக்கட்டும், அது வாலிபாலா இருக்கட்டும், ஏதோ ஒரு கேம். அதுக்கு உடனே சொன்ன உடனே நம்ம என்ன பண்றோம், சொத்துல பாதி வித்தாது அதுக்கான எல்லா கேட்ஜெட்ஸையும் வாங்கிடுறோம்.
கிரிக்கெட் பேட் வாங்கி கொடுத்துட்றோம், பேடு வாங்கி கொடுத்துட்றோம், க்ளவுஸ் வாங்கி கொடுத்துட்றோம், ட்ராக் சூட் வாங்கி கொடுத்துட்றோம், கேப் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாளை கர்த்தால நீ சச்சின் டெண்டுல்கர் ஆறான்னு வச்சுக்கோய, சாவடிப்பேன் உன்னை அப்படின்றோம். அவன் கேட்டது ஒரு ஆர்டினரி பேட்டு ரோட்ல போய் நாலு பால் ஆடுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது ஒன்றை அவர்கள் விரும்பினாலும் அதுல அவங்க வந்து நம்பர் ஒன் இன் தி வேர்ல்டாவோ நம்பர் ஒன்ல இந்தியாவாவோ இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை. பாட்டு பாட கத்துக்கிட்டியா ஜாலியா வீட்டுல நாலு பாட்டு பாடு, டான்ஸ் ஆட கத்துக்கிட்டியா சந்தோஷமா நாலு டான்ஸ் ஆடு, கிரிக்கெட் விளையாட கத்துக்கிட்டியா ஓடி போய் ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து காஜி அடிச்சுட்டு ஓடி வா சண்டேல. அவன் சந்தோஷத்துக்காக விளையாடட்டும், அவன் சந்தோஷத்துக்காக பாடட்டும், அவன் சந்தோஷத்துக்காக ஆடட்டும். அவன் அச்சீவ் பண்றதுக்காக எதையுமே இந்த உலகத்துல கத்துக்க வேணாங்க. அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக கத்துக்கட்டும். அவனை நீங்க கொண்டு போய் ஒரு மணி சம்மர் வெக்கேஷனை மாதிரி ஒரு சார், எங்க சம்மர் வெக்கேஷன்லாம் ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இங்க இருக்க பெற்றோர்கள் எல்லோரும் என்னோட ஒரு பத்து வயசு கம்மியா இருக்கலாம், இல்ல சம வயதா இருக்கலாம். பத்து வயசு கம்மியா தான் இருப்பீங்க. ஏன்னா நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து இருக்காங்க பசங்க. இங்க பத்து பதினஞ்சு வயசு கம்மியா இருப்பீங்க. இந்த சம்மர்ல எதுக்காக இந்த குழந்தைங்களை சித்திரவதை பண்றீங்க? உனக்கு இன்னில இருந்து நாற்பது நாள் லீவுடா, நீ நினைச்ச மாதிரி ஜாலியா இருந்தா அந்த பசங்க கிட்ட சொல்லுங்களேன். என்ன கொள்ள போயிடுத்து, என்ன கொள்ள போயிடும் இந்த உலகத்துல? சம்மர் வெக்கேஷன் வர்றதுக்கு முன்னாடியே ஃபுல்லா சர்ச் பண்ண வேண்டியது. அந்த டியூஷன், இந்த டியூஷன், ஸ்விம்மிங்கு, கராட்டே, அது இது. ஏன்டா இந்த லீவ் வந்தது, இதுக்கு அந்த ஸ்கூல் கர்மமே பரவாயில்லையாச்சேன்னு அந்த பசங்களுக்கு தோணிடுது. இந்த ஸ்கூலை விட்டு பசங்க சாயங்காலம் வீட்டுக்கு வரும்பொழுதே ஒரு ஷெட்யூல், அவங்க மேடம் சொன்னாங்க, ஷாம்லா மேடம், ஒரு ஷெட்யூல் மாதிரி வச்சுக்கிட்டு அந்த ஷெட்யூல் படி தேவையில்லை சார். நம்மளாம் என்ன இன்னைக்கு நம்ம நல்லா இல்லையா, சிவராமன் சார் நல்லா இல்லையா, நான் நல்லா இல்லையா, ஷாம்லா மேடம் நல்லா இல்லையா, என்ன பெரிய கிழிச்சோம் வாழ்க்கையில். ஸ்கூல்லேருந்து வந்தோடனே பேக்கை தூக்கி ஒரு பக்கம் போட்டோம், யூனிஃபார்மை தூக்கி ஒரு பக்கம் போட்டோம், மொத்தம் இருந்தது கையில் மூணு ட்ரெஸ்ஸோ நாலு ட்ரெஸ்ஸோ தான் கலர் ட்ரெஸ்ஸுன்னு வீட்டில். அதில் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கணுமா, ரோடுக்கு போனோமா, ஆடணும் ஆறு மணி வரைக்கும். பெரும்பாலும் ஆறு மணிக்கு நாங்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரே ஒற்றை குரல் தான் வரும் எல்லா வீட்டிலேருந்தும், ஒரு மாமிங்க குரல். எல்லாரும் வீட்டுக்குள்ள ஆறு மணி ஆச்சு வரலன்னா கையை காலை ஒடிச்சு கழுத்துல மாட்ட போற வரீங்களா இல்லையான்னு ஒரு சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் தப்பி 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 ஆடிட்டு ஆறு ஆறே காலுக்கு போவோம். உள்ள நுழையும் போதே பட்டுன்னு ஒரு அடி விழும், எல்லாருக்கும் விழும். ஹா, அடிக்கலாமா பெற்றோர்கள், இது மனித உரிமை மீறல் இல்லையா சார்? ரெண்டு அடி அம்மா அப்பாட்ட வாங்கினாதான் சார் வாழ்க்கை சந்தோஷம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.